வணக்க மக்களே, சட்டமன்ற கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கைகோர்க்கும் தேமுதிகவா? எத்தனை இடங்கள் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் தேமுதிக போன்ற கட்சிகளுடன் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்பட கண்டிப்பாக கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் என்று செய்திகள் வெளியாகி இருக்கிறதா. அந்த வகையில்தான் ஜனவரி 29, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஓரிரு மாதங்கள் தமிழகத்தில் நடைபெற இருக்கிறதா. இதற்காகத்தான் அரசியல் கட்சிகள் அனைத்துமே அதற்கான பணிகளை மும்முரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழலில் தற்போது வரை தேமுதிக எந்த கூட்டணியில் இணையப் போகிறது என்ற முடிவு ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லையா. தமிழகத்தை பொறுத்தவரை தற்பொழுது தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவும் என்பது கண்டிப்பாக கூறப்படுகிறதா. அதாவது திராவிட கட்சியான அதிமுக மற்றும் திமுக, அதனைத் தொடர்ந்து புதிதாக ஆரம்பித்துள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் நாம் தமிழர் என தமிழகத்தில் கண்டிப்பாக 4 முனை போட்டி நிலவக்கூடிய சூழல்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக சந்திக்கப் போகிறதா. அதில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்டவை அடங்கும் என்று கூறப்படுகிறதா. அதாவது தேமுதிகவை பொறுத்தவரை வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது ஆளும் திமுகவுடன் கூட்டணி அமைத்து சந்திக்க உள்ளதாக தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஏற்கனவே தேமுதிக தரப்பில் தமிழக வெற்றி கழகத்திற்கு இணைவார்கள் என்ற ஒரு கருத்துக்களும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இன்னும் சில மாதங்கள் தேர்தலுக்கு இருக்கும் சூழல் என்பது தற்போது வரை தேர்தல் கூட்டணி குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லையா. அதே நேரத்தில் பல அரசியல் கட்சிகள் எல்லாம் தங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவித்து தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை கூட நடத்தி வரும் நிலையில்தான் தேமுதிக, ஓ பன்னீர்செல்வம் போன்ற ராமதாஸ் தலைமையிலான பாமக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கவில்லையா. இந்த நிலையில்தான் தொடக்கத்தில் தேமுதிக மற்றும் திமுக மற்றும் ஆகிய இரு கட்சிகளிடையே பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இதில் இரட்டை இலக்க தொகுதிகளை யார் கொடுக்கிறாளோ அவர்கள்தான் கூட்டணி என்ற நிலைப்பாட்டில் இருந்த தேமுதிக அதற்கு திமுக அதிமுகவும் சம்மதிக்கவில்லை என்று கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் 2025ஆம் ஆண்டு போலவே தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் 2026 ஜனவரி மாதம் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த மாநாடு முடிந்த பின்னரும் கூட அவர் ஆளும் கட்சியும் பிரதான எதிர்க்கட்சியும் கூட்டணி அறிவிக்காத போதே நான் மட்டும் ஏன் முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும் என்று அவர் கூறியது செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்த சூழல்தான் கண்டிப்பாக ஆளும் திமுக தேமுக முதல் முறையாக கைகோர்க்க உள்ளது என தகவல் வெளியாகியுள்ளதா. திமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு இரட்டை இலக்க தொகுதிகளை கேட்டதாகவும் அதற்கு சம்மதம் கிடைக்காத நிலையில் ஒரு மாநிலங்களவை ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக ஒதுக்கப்படுவதாக தேமுக தலைமை தேமுகவிற்கு திமுக தகவல் கொடுத்ததாக வெளியாகியிருக்கிறதா. மொத்தமாக சொல்லப்போனால் தேமுதிகவிற்கு 7 இடங்கள், அதில் 6 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை இடம் கண்டிப்பாக ஒதுக்கப்பட உள்ளதாக திமுக தலைமை வெளியிட்டிருக்கிறது. தேமுதிக தரப்பில் 2026 சட்டமன்ற தேர்தல் விருதுநகர் மாவட்டத்தில் கண்டிப்பாக ஒரு தொகுதியை குறிப்பாக ஒதுக்க வேண்டுமென வலியுறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிக திமுகவுடன் கூட்டணி வைத்து கண்டிப்பாக இந்த தேர்தலை சந்திக்கப் போகிறது என்பதுதான் அரசியல் வட்டாரத்திலே பேசப்படும் பொருளாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.